அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஏழாவது ராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்களில் ஒரு சில விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும், இந்த காலகட்டத்தில் என்ன விஷயங்கள் நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, மேலும் ஏதாவது கெடுப்பலன்கள் நடக்க இருந்தால் அதிலிருந்து விடுபட நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் மேற்கொள்ளணும், அதாவது பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே இந்த துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் துலாம் ராசி நேயர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நீண்ட நாள் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ஆஞ்சநேயரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நடக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக அவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டு ராசி ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் இவர்களிடம் சிறப்பான தகவல்கள் சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு இப்போ வரைக்கும் என்ன பிரச்சனை நடந்துட்டுருக்கு, இதுக்கப்புறம் என்ன மாதிரி பிரச்சனைகள் நடக்க போகுது, அப்படி அந்த பிரச்சனையில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரம் செய்யணும் அப்படின்ற முதற்கொண்டு தொலைபேசி மூலியமாகவே இவர்களிடம் சிறப்பான தகவல்கள் தரப்படுதுங்க. மேலும் இவர்களிடம் நிறைய ஆக்டர்ஸுமே ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்பவும் ஃபேமஸ் ஆனவங்க. மேலும் நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. கால புருஷனுக்கு துலாம் ராசி அப்படிங்கிறது ஏழாவது ராசியாக பார்க்கப்படுது. இதன் வாகை நூற்றி எண்பது முதல் இருநூற்றி பத்து வரை இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ராசி வந்து சர ராசி அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசி வந்து காற்று ராசி, ஆண் ராசி. இதன் அதிபதி வந்து சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லாமல் தராசு வடிவத்தை உடைய ராசியாக துலாம் ராசி இருக்கு. இந்த ராசியில சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு பாதங்களும், சுவாதியின் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், விசாகத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் அடங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உடலில் அடி வயிறு, அதாவது சிறுநீரகத்தை குறிக்கக்கூடிய ராசியாக இருக்கு. பொதுவாக இந்த ராசிக்காரங்க மரபு வழி பழக்கங்களை கடைபிடிப்பவர்களாக இருப்பாங்க. பிறருக்கு உதவும் மனப்பான்மை உடையவர்களாகவும் காணப்படுவாங்க.
பக்திமான்கள், நடுநிலையாட்கள், ஆழ்ந்த சிந்தனையோடு காணப்படுவாங்க. சுகபோகங்களை அனுபவ அனுபவிக்க ஆசைப்படுவாங்க. சிந்தனவாதிங்க. வெண்மை, பச்சை, நீலம் போன்றவை இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய நிறங்களாக இருக்கு. மேலும் புதன், வெள்ளி, சனி போன்ற கிரகங்கள் நன்மை தரக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுது. அதே போல ஆடி, தை, மாசி, வைகாசி, ஆணி போன்ற தமிழ் மாதங்கள் நன்மை பாய்க்கக்கூடிய மாதங்களாக இந்த ராசியில் அமைய பெற்றிருக்கு. மேலும் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புனிதமானவர்களாக இருப்பாங்க, புத்தி கூர்மை உடையவங்க, நீதி, நேர்மை, அமைதி மற்றும் ஒருமையை கடைபிடிக்கக்கூடியவர்கள், சாத்விக குணமுடையவங்க, நினைத்ததை செய்து முடிப்பாங்க, தியாக குணம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப பொறுமை உடையவர்களாகவும் இவங்க காணப்படுவாங்க. மேலும் இவங்க என்ன விஷயங்களெல்லாம் மாற்றிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்குவாதம் செய்தல், ஆகாயத்தில் கோட்டை கட்டுபவங்க, பொய் புகழ்ச்சி செய்பவங்க, வேலைகளில் தாமதம் உடையவங்க, அயராமல் கருதி கொண்டே இருப்பாங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் மாற்றிக்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை விட சிறந்த மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் துலாம் ராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் நான் சொன்ன சின்ன சின்ன விஷயத்தை மாற்றிக்கோங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிக அளவில் காணப்படும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும். இதனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே மனமகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பணவரவு கணிசமாக உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மேலும் உறவினர்கள் வருகையும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். வீடு மனை வாங்கும் முயற்சிகள் ஏதாவது இருந்தால் அது தற்போது நீங்கள் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நீங்கள் வீடு மனை வாங்குற மாதிரி நிலையில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதினஞ்சு நாட்களில் எந்த ஒரு முயற்சியும் செய்யாதீங்க. முக்கியமாக இந்த ஆவணி மாதத்துலேயே அந்த முயற்சியை செய்யாதீங்க. இந்த ஆவணி மாதம் முடிந்ததுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்யுங்க. மேலும் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போகும். அவர்களால் மறைமுக ஆதாயமும் கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் முக்கிய முடிவுகளை துணிச்சலோடு நீங்கள் எடுப்பீங்க. உங்கள் முயற்சிகளுக்கு மனைவி மற்றும் மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருப்பாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் மாத பிற்பகுதியில் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவில் தரவும் வாங்கவும் வேண்டாம். வீட்டில் பொருள்கள் களவு போகக்கூடும் என்பதால் எச்சரிக்கையோடு நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்கும். அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றகரமான சூழ்நிலையை காணப்படும். மேலும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் ஒத்துழைப்பு தருவாங்க. மேலும் உங்கள் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்க போகுது.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கக்கூடும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள்லாம் எளிதாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகள் இந்த வாரம் நீங்கள் ஈடுபடுத்தலாம். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்பார்த்தபடியே வாய்ப்புகள் கிடைத்தாலுமே சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியாத சூழ்நிலைகள் ஏற்படக்கூடும். மாத பிற்பகுதியில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மேலும் மாணவர் மற்றும் மாணவியருக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. ஆசிரியர்களின் பாராட்டுகள் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த பதினஞ்சு நாட்கள் என்ன மாதிரியான மாற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தின் பெரும்பகுதி மகிழ்ச்சி தருவதாக இருக்கக்கூடும். குறிப்பிட்ட இந்த பதினஞ்சு நாட்கள் உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாகவும் நாட்களாகவும் அமையப்போகுது. கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். உறவினர்கள் இடையே மதிப்பும் மரியாதையும் முதல்ல இருந்த விட இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் இருக்கக்கூடும். இதனால் நீங்கள் ரொம்பவே மனமகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்கள் இந்த காலகட்டத்தில் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமைகளை விநாயகருக்கு வழிபாடு செய்ய நல்ல விஷயம் உங்களுக்கு அனைத்துமே கைக்கூடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் துலாம் ராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றத்தை கூடிய விரைவில் நீங்கள் அடைவீங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது, செப்டம்பர் ஒன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து, பதிமூன்று. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் இரண்டு, மூன்று அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தேதியில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக பேச்சு வார்த்தைகளில் ரொம்ப கவனத்தை செலுத்தணும். புதுசாக ஏதாவது விஷயம் தொடங்குறீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் தேதிகளில் நான் சொல்லியிருப்பேன், அந்த தேதிகளில் தொடருங்க. அப்போ நீங்கள் அந்த தேதிகளை தொ தொடர்ந்து அந்த விஷயத்தை பண்ணினீங்க அப்படின்னா மென்மேலும் உங்களுக்கு மேன்மையே கிடைக்குங்க. ஸோ மறக்காமல் நான் சொன்ன தேதிகளை குறித்து வச்சு அந்தந்த தேதிக்கான விஷயத்தை செய்யுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழனி முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அல்லது ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு கூட மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் இந்த இரு கடவுளையும் நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து கூடிய விரைவில் நிச்சயமாக நடத்தி வைப்பார். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.